ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் மூணு பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்டில் இருந்து நாலு கணக்கை நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்ன தந்திருக்காங்க அப்படின்னா, பின்வரும் கோவைகளில் எவை பல்லுறுப்பு கோவைகளாகும், பல்லுறுப்பு கோவை இல்லை எனில் அதற்கான காரணம் கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ தந்திருக்கக்கூடிய இந்த கோவைகளில் எதெல்லாம் வந்து பல்லுறுப்பு கோவை அல்ல, எதெல்லாம் அல்லையோ அதனுடைய காரணத்தை மட்டும் எழுத சொல்லியிருக்காங்க. இல்லை, first one one by x square plus மூணு எக்ஸ் மைனஸ் நாலு. சரி, இப்போ ஒன் பை எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? இப்போ இது அடுக்கில் ப்ளஸ் நம்பர் இருக்குது, அதை நம்ம அப்படியே மேலே கொண்டு போயிட்டோம்னா அது மைனஸாக மாறிடும். எக்ஸ்னு அடுக்கு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு எக்ஸ் மைனஸ் நாலு. சரியா? இப்போ இதுதான் படி. சரி, இந்த இதுதான் என்னது படி, அதாவது படியை வந்து அடுக்குன்னு சொல்லுவோம். அந்த அடுக்கு வந்து நம்மளுக்கு மைனஸ் வேல்யூ இருக்கக்கூடாது, அதே போல் பின்னமாகவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அது நம்மளுக்கு என்னென்னா பல்லுறுப்புக்கோவை கிடையாது. சரி, அப்போ இதில் நம்மளுக்கு மைனஸ் வேல்யூ இருக்கிறதுனால இது வந்து என்னது பல்லுறுப்புக்கோவை இல்லை. ஓகேவா? நம்ம எப்படி ஆன்சர் எழுதணும் அப்படின்னா, எக்ஸின் ஓர் அடுக்கு குறை எண்ணாக இருப்பதால் இது பல்லுறுப்புக்கோவை அல்ல. அடுத்தது second, x square into x minus ஒன்று. சரியா? இப்போது இப்படி ஒரு இது கோவை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, இது அடுத்த என்ன ப்ராக்கெட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதையும் இதையும் பெருக்கிறோம். எக்ஸ் ஸ்கொயரும் இதில் எக்ஸின் அடுக்கு ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினோம் அப்படின்னா எக்ஸ் கியூப் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரும் ஒன்றையும் பெருக்கணும்னா எக்ஸ் ஸ்கொயர். இப்போ இதில் இருக்க அடுக்க பாருங்கள், எல்லாமே மிக எண்ணாக இருக்கிறதுனால இது வந்து என்னது பல்லுறுப்பு கோவை ஆகும். சரியா? இதெல்லாம் ப்ளஸ் வேல்யூனால இது என்னது பல்லுறுப்பு கோவை ஆகும். தேர்ஃபோர் இது பல்லுறுப்பு கோவை ஆகும். அடுத்து மூணாவது one by x into x plus அஞ்சு. இப்போ இந்த ஒன் பை எக்ஸை மேலே இருந்து எக்ஸை கொண்டு வந்துட்டோம்னா எக்ஸின் அடுக்கு மைனஸ் ஒன்று எக்ஸ் ப்ளஸ் அஞ்சுன்னு வரும். சரி, இப்போ இது பார்த்தாலும் நம்மளுக்கு அடுக்கு என்னதான் இருக்குது அப்படின்னா மைனஸாக இருக்கா? இந்த அடுக்கு எப்படி இருக்குது? மைனஸாக இருக்கிறதுனால இதுவும் என்னதுன்னா நம்மளுக்கு பல்லுறுப்புக்கோவை அல்ல. தேர்ஃபோர் எக்ஸின் ஓர் அடுக்கு குறை எண்ணாக இருப்பதால் இது பல்லுறுப்புக்கோவை அல்ல. அடுத்து நாலாவது ஒன் பை எக்ஸின் அடுக்கு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன் பை எக்ஸின் அடுக்கு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஏழு. இப்போ இந்த மைனஸ் ரெண்டு வல மேலே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸின் அடுக்கு மைனஸ் ஒன்று மேலே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா எக்ஸின் அடுக்கு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஏழு. இப்போ இந்த அடுக்குகள்லாம் பாருங்கள் மிக எண்ணாக இருக்கிறதுனால ப்ள ப்ளஸ் வேல்யூவாக இருக்கிறதுனால இது என்னென்னா பல்லுறுப்புக்கோவை ஆகும். தேர்ஃபோர் இது பல்லுறுப்புக்கோவை ஆகும். அஞ்சாவது ரூட் அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரூட் மூணு எக்ஸ் ப்ளஸ் ரூட் ரெண்டு. இப்போ இதில் பாருங்கள் எக்ஸு எக்ஸுக்கு அப்புறம் இதை பாருங்கள் படிகளை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஒன்று இருக்குது. அப்போ இது வந்து எல்லாமே ப மிக எண்ணாக இருக்கிறதுனால இதுவும் என்னது பல்லுறுப்புக்கோவை ஆகும். தேர்ஃபோர் இது பல்லுறுப்புக்கோவை ஆகும். அடுத்தது ஆறாவது m square minus cube root of m plus ஏழு எம் மைனஸ் பத்து. எம் ஸ்கொயர் அப்படி எழுதிக்கோங்க, மைனஸ் இந்த கியூப் ரூட்டை நம்ம எப்படி எழுதலாம், எம்மின் அடுக்கு ஒன்று பை மூணு எழுதிக்கலாமா, ப்ளஸ் ஏழு எம் மைனஸ் பத்து. இப்போ எம் தான் இதில் நம்மளுக்கு மாறி அந்த எம்முக்கு கெழுவை பாருங்க, சரி கெழுல படியை பாருங்க. இப்போ இதில் வந்து ஒரு பின்னம் இருக்கிறதுனால இப்படி பின்னம் இருந்துச்சு அப்படின்னா இதுவும் என்னன்னா நம்மளுக்கு பல்லுறுப்புக்கோவை அல்ல. ஓகேவா? எம்மின் ஓர் அடுக்கு பின்ன வடிவில் இருப்பதால் இது பல்லுறுப்புக்கோவை அல்ல. அடுத்த செகண்ட் கணக்கு, பின்வரும் ஒவ்வொரு பல்லுறுப்புக்கோவையிலும் எக்ஸ் ஸ்கொயர் மற்றும் எக்ஸின் கெழுக்களை காண்க. சரி, எக்ஸ் ஸ்கொயரோட கெழு எக்ஸின் கெழுவோ கேட்டிருக்கிறாங்க. கெழுனா என்ன அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய மாறி மாறியோட பெருக்கல் கெழு, அதாவது இதுதான் மாறி, எக்ஸ் தான் இந்த கணக்குக்கு மாறினா அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய நம்பரை தான் நம்ம கெழுன்னு சொல்லுவோம். சரியா? இப்போ நம்ம ஒவ்வொரு கணக்குக்கு என்னென்ன கெழுக்கள் வருதுன்னு பார்க்கலாம். செகண்டில் ஃபர்ஸ்ட் ஒன் நாலு ப்ளஸ் ரெண்டு பை அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ். இப்போ நம்மளுக்கு எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவும் எக்ஸின் கெழுவும் தான் கேட்டிருக்காங்க. எக்ஸ் ஸ்கொயரின் கெழு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா, இந்த எக்ஸ் ஸ்கொயரை மட்டும் விட்டுருங்க, அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய நம்பரை எடுத்துக்கோங்க. நம்பர் வந்து என்னது ரெண்டு பை அஞ்சு. அப்போ எக்ஸ் ஸ்கொயரின் கெழு வந்து ரெண்டு பை அஞ்சு. அடுத்து எக்ஸின் கெழு எக்ஸை தவிர இருக்கக்கூடிய நம்பர் தான் எக்ஸின் கெழு மைனஸ் மூணு. அடுத்து அதுலேயே செகண்டு ஆறு மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு எக்ஸ் கியூப் மைனஸ் ரூட் ஏழு எக்ஸு. இப்போ இதுலேயும் எக்ஸின் கெழுவும் எக்ஸின் எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவும் எக்ஸின் கெழுவும் கேட்டிருக்காங்க. எக்ஸ் ஸ்கொயரின் கெழு பார்த்தீங்க, எக்ஸ் ஸ்கொயரை விட்டுட்டு மீதி என்ன நம்பர் இருக்குது குறியோட சேர்த்து எடுத்துக்கணும், மைனஸ் ரெண்டு. அடுத்து எக்ஸின் கெழு மைனஸ் ரூட் ஏழு. அடுத்து மூணாவது five x square minus x plus ரெண்டு. எக்ஸ் ஸ்கொயரின் கெழு எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னால் இருக்கக்கூடியது என்னென்னா பை. அடுத்து எக்ஸின் கெழு எக்ஸ்க்கு முன்னால் இருக்கக்கூடிய நம்பர் மைனஸ் ஒன்று. நாலாவது ரூட் மூணு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ரூட் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஜீரோ புள்ளி அஞ்சு. இதில் எக்ஸ் ஸ்கொயரின் கெழு சீக்குவல் ரூட் மூணு, எக்ஸின் கெழு சீக்குவல் ரூட் ரெண்டு.
என்னதான் இல்லை.
எக்ஸ் ஸ்கொயரின் கெழு எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாலே எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சிக்கணும், ஒன்று. அப்போ எக்ஸ் ஸ்கொயரின் கெழு ஒன்று, எக்ஸின் கெழு மைனஸ் ஏழு பை ரெண்டு. எக்ஸுக்கு முன்னால் இருக்கிற நம்பர் மைனஸ் ஏழு பை ரெண்டு. அடுத்தது மூணாவது கணக்கு. மூணாவது கணக்கில் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா பின்வரும் பல்லுறுப்புக்கோவைகளின் படியை காண்க. பின்வரும் பல்லுறுப்புக்கோவையின் படியை காண்க. படினா என்ன அப்படின்னா இதுதான் மாறி, அந்த மாறியில் இருக்கக்கூடிய அடுக்குகளை பார்க்கணும். அடுக்குகளில் எது பெரிய நம்பரோ அதுதான் அந்த கணக்கோட படி. ஓகேவா? இப்போ இதில் பாருங்கள், ஒய் ஸ்கொயர் ஒய் அடுக்கு ஏழு. அப்போ இதில் வந்து பெரிய நம்பர் என்னது ஏழு. அப்போ படி வந்து ஏழு. அது செகண்டு எக்ஸ் கியூப் மைனஸ் எக்ஸின் அடுக்கு நாலு ப்ளஸ் ஆறு எக்ஸின் அடுக்கு ஆறு பை எக்ஸ் ஸ்கொயர்.
இப்போ இப்படி வகுத்தில் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் ஏழாம் கிளாஸில் ஒரு ஃபார்முலா படிச்சிருப்பீங்க, A power m by a power n is equal to a power m minus n. இப்படி ஒரு ஃபார்முலா படிச்சிருக்கீங்களா? இப்போது அடிமான சமமாக இருக்குது, வகுத்தல்ல இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம கழித்து போடணும். அப்போ எக்ஸ் கியூப்லேருந்து எக்ஸ் ஸ்கொயரை கழிக்கிறோம். அப்போ எக்ஸ் கியூப் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர்னால் ரெண்டு, அடுத்த மைனஸ் இந்த குறியை போடுங்க, எக்ஸின் அடுக்கு நாலு, பையில் இருக்கக்கூடிய நம்பரை கொண்டு கழிங்க, மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஆறு எக்ஸின் அடுக்கு ஆறு மைனஸ் ரெண்டு. கழிச்சோம் அப்படின்னா எக்ஸின் அடுக்கு ஒன்று மைனஸ் எக்ஸின் அடுக்கு நாலுலேருந்து ரெண்டை கழிச்சா ரெண்டு ப்ளஸ் ஆறு எக்ஸின் அடுக்கு நா ஆறுலேருந்து ரெண்டை கழிச்சா நாலு. இப்போ இதில் என்ன படின்னு பாருங்கள், பெரிய நம்பர் என்னது? இதில் ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, நாலு இருக்குது. எது பெரிய நம்பர்? நாலு. அப்போ இதனுடைய படி நாலு. அடுத்தது மூணாவது x cube into x square plus x. X கியூபையும் X ஸ்கொயரையும் பெருக்கணும்னா இதை பவர் என்ன பண்ணணும்? பெருக்கல்ல பவர் என்ன பண்ணணும்? கூட்டணும். மூணையும் ரெண்டையும் கூட்டணும் அஞ்சு, எக்ஸின் அடுக்கு அஞ்சு ப்ளஸ் எக்ஸ் கியூபையும் இதில் ஒன்று இருக்குது, அப்போ மூணையும் ஒன்றையும் கூட்டினா நாலு, எக்ஸின் அடுக்கு நாலு. இதில் வந்து எது படியாக எடுத்துக்கலாம்? இதில் அஞ்சு இருக்குது, இதில் நாலு இருக்குது. அப்போ உயர்ந்த நம்பர் என்னது? பெரிய நம்பர் என்னது? அஞ்சு. அப்போ இந்த கணக்கோட படி அஞ்சு. தேர்ஃபோர் படி is equal to அஞ்சு. அடுத்து நாலாவது மூணு எக்ஸின் அடுக்கு நாலு ப்ளஸ் ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இருபத்தி ஏழு எக்ஸின் அடுக்கு ஆறு. இதில் நாலு இருக்குது, ரெண்டு இருக்குது, ஆறு இருக்குது. எது படியாக எடுத்துக்கலாம்? ஆறு தானே உயர்ந்த நம்பர். அப்போ படி is equal to ஆறு. அடுத்து அஞ்சாவது கணக்கு ரெண்டு ரூட் அஞ்சு பின்னு அடுக்கு நாலு மைனஸ் எட்டு பி கியூ பை மூணு ப்ளஸ் ரெண்டு பி ஸ்கொயர் பை ஏழு. இப்போ இதில் பின்னு அடுக்கு நாலு P square P P cube P square. இதில் எது வந்து பெரிய நம்பர்னா நாலு தான். அப்போ தேர்ஃபோர் படி is equal to நாலு. அடுத்து நாலாவது கணக்கு பின்வரும் பல்லுறுப்பு கோவைகளை திட்ட வடிவில் மாற்றி எழுதுக. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் எக்ஸ் மைனஸ் ஒன்பது ப்ளஸ் ரூட் ஏழு எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர். திட்ட வடிவில் என்னதான் நம்மளுக்கு மாறியை முதல்ல சூஸ் பண்ணியிருக்கோம். மாறி இதில் வந்து என்னது? எக்ஸ். அப்போ எக்ஸோட அடுக்கை பாருங்கள். அடுக்கு வந்து ஒன்றில் ஏறு வரிசையாக இருக்கணும், இல்லைன்னா இறங்கு வரிசையாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு திட்ட வடிவம். ஓகேவா? இப்போ மேக்ஸிமம் நமக்கு என்னென்னா இறங்கு வரிசை தான் எழுதிக்கணும். இறங்கு வரிசைங்கும் போது அந்த படி வந்து உயர்ந்த நம்பராக இருக்கணும், அதுக்கு அடுத்து உயர்ந்த நம்பர், அதுக்கு அடுத்து உயர்ந்த நம்பர், லாஸ்ட்டாக மாறிலி உறுப்பாக இருக்கணும். ஓகே, இப்போ இந்த கணக்கோட திட்ட வடிவம் பார்த்தீங்கன்னா ரூட் ஏழு எக்ஸ் கியூப், அடுத்தது ஆறு எக்ஸ் ஸ்கொயர், அப்புறமா எக்ஸ் உறுப்பு இருக்கணும், அடுத்து மாறிலி உறுப்பு இருக்கணும். சரியா? அடுத்து செகண்டு ரூட் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஏழு பை ரெண்டு எக்ஸின் அடுக்கு நாலு ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் அஞ்சு எக்ஸ் கியூப்.
இப்போ இதில் திட்ட வடிவம் என்ன அப்படின்னா உயர்ந்த அடுக்கு நாலு தான். அப்போ மைனஸ் ஏழு பை ரெண்டு எக்ஸின் அடுக்கு நாலு, அடுத்தது மைனஸ் அஞ்சு எக்ஸ் கியூப் ப்ளஸ் ரூட் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ். அடுத்து மூணாவது ஏழு எக்ஸ் கியூப் மைனஸ் ஆறு பை அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாலு எக்ஸ் மைனஸ் ஒன்று. இப்போ இது வந்து அப்படியே நம்மளுக்கு அப்படியே ஆர்டர்லேயே தான் கொடுத்துருக்காங்க. இறங்கு வரிசையில் க்யூபு ரெண்டு ஒன்று மாறிலி உறுப்பு. அப்போ அதே தான் நம்மளுக்கு ஆன்சரு ஏழு எக்ஸ் கியூப் மைனஸ் ஆறு பை அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நாலு எக்ஸ் மைனஸ் ஒன்று. அடுத்து நாலாவது ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் ரூட் அஞ்சு ஒய் கியூப் மைனஸ் பதினொன்று மைனஸ் ஏழு பை மூணு ஒய் ப்ளஸ் ஒன்பது ஒய்யின் அடுக்கு நாலு. இப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்போ உயர்ந்த அடுக்கு வந்து நாலு, இப்போ ஒன்பது ஒய்யின் அடுக்கு நாலு ப்ளஸ் ரூட் அஞ்சு y cube plus y square minus ஏழு பை மூணு ஒய். அடுத்தது கடைசி மாறிலி உறுப்பு. ஓகேவா? இப்போ இதுதான் திட்ட வடிவம். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.